சென்னை சேத்துப்பட்டு காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணியாற்றுபவர் கலைச்செல்வி. இவர் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியன்று காலையில் பணியில் இருந்தார். அப்பொழுது சாலையோரம் நின்றிருந்த பெண் ஒருவர் அவரது குழந்தையை தாக்கிக் கொண்டிருப்பதாக எஸ் ஐ கலைச்செல்விக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து நேரில் சென்ற கலைச்செல்வி அந்த பெண்ணை வீட்டுக்கு செல்லுமாறு கூறியிருக்கிறார். ஆனால் அந்த பெண் மது போதையில் இருந்ததால் எஸ் ஐ கலைச்செல்வியை பார்த்து என்னை கேட்க நீ யார் என்று கோபத்தில் கத்தினார். உடனே போதையில் இருந்த பெண்ணின் கையை பிடித்து தூக்குவதற்கு முற்பட்டார் கலைச்செல்வி. ஆனால் போதையில் இருந்த பெண்ணோ சப் இன்ஸ்பெக்டர் என்றும் பாராமல் கலைச்செல்வியின் தலைமுடியை பிடித்து சாலையில் இழுத்து போட்டு அடித்து உதைத்தார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு செம்மஞ்சேரியைச் சேர்ந்த ரவுடி ரோஹித் ராஜ் என்பவரை சுட்டு பிடித்தவர்தான் இந்த சப் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வி. சென்னை அமைந்தகரை, டி பி சத்திரம், அசோக் நகர் ஆகிய மூன்று காவல் நிலையங்களிலும் ரோஹித் ராஜ் மீது குற்ற வழக்குகள் நிலுவையில் இருந்தன. ரோஹித்துக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டும் விசாரணைக்கு ஆஜராகாததால் போலீசார் அவரை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் ரவுடி ரோஹித் ராஜ் டி பி சத்திரம் கல்லறை தோட்டத்தில் பதுங்கியிருப்பதாக கலைச்செல்விக்கு தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து காவலர்கள் சரவணகுமார், பிரதீப்பை அழைத்துச் சென்ற கலைச்செல்வி ரவுடி ரோஹித் ராஜை சுற்றி வளைத்தார். ஆத்திரத்தில் போலீசாரை பார்த்து உயிர் மீது ஆசை இருந்தால் ஓடிவிடுங்கள் என்று ரோஹித் ராஜ் எச்சரித்திருக்கிறார். அதோடு கீழே கிடந்த பீர் பாட்டிலை உடைத்து போலீசாரை தாக்க முற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சற்று தாமதித்தாலும் உயிருக்கே ஆபத்து என்று எண்ணிய கலைச்செல்வி தற்காப்புக்காக ரவுடி ரோஹித் ராஜின் வலது காலில் சுட்டார். இதில் சுருண்டு விழுந்த ரோஹித் ராஜை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் போலீசார் அனுமதித்தனர். சென்னையில் ரவுடியாக வலம் வந்த மயிலை சிவக்குமார், தீச்செட்டி முருகன், ஆறுமுகம் உள்ளிட்ட பயங்கர ரவுடிகள் கொலையான வழக்கில் முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் ரோஹித் ராஜ். தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் பிரபல ரவுடியை சுட்டுப்பிடித்த கலைச்செல்வியை சென்னை பெருநகர போலீஸ் கமிஷனர் அருண் நேரில் அழைத்து பாராட்டு தெரிவித்தார். இந்த சம்பவம் நடந்து இரண்டே நாளில் போதையில் இருந்த பெண் ஒருவர் எஸ் ஐ கலைச்செல்வியை புரட்டி எடுத்த சம்பவம் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் முதற்கட்ட விசாரணையில் கலைச்செல்வியை தாக்கிய பெண் நேபாளத்தைச் சேர்ந்த சீதா என்பது தெரிய வந்துள்ளது. எஸ் ஐ கலைச்செல்வியை தாக்கியவர் மதுபோதையில் அறியாமல்தான் சண்டையிட்டாரா அல்லது ரவுடிகளின் கூட்டாளியாக செயல்பட்டாரா? மக்கள் மத்தியில் பாராட்டுகளை பெற்ற கலைச்செல்வியை அவமானப்படுத்தும் நோக்கில் வேறொருவர் பின்னணியில் தூண்டிவிடப்பட்டாரா என்றும் காவல்துறை சார்பில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.